வாலிப பையன் உனக்கந்தான், ஆனா அவன் மேல் இருப்பது என் ஆவி. மூப்பர்கள் உன்னுடைய மூப்பர்கள் தான், ஆனா அவன் சுமக்கும் கிருபை என்னுடைய கிருபை. அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா மக்களே? அதுதான் மக்களே இந்த மேன்மை உனக்கு. அதுதான் இந்த மேன்மை. நீ உன் பிள்ளையா இருந்திருந்தா அந்த மேன்மை உனக்குள்ள மேன்மை தான் கிடைக்கும். அப்ப ஜஸ்டின் மோசஸுக்கு பிள்ளைக்கு ஜஸ்டின் மோசஸுடைய மேன்மை, பீட் சாம்பிரைட்டினுடைய பிள்ளைக்கு சாம்பிரைட்டினுடைய மேன்மை, தங்கராஜுக்கு பிள்ளைக்கு தங்கராஜுக்கு மேன்மை, சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் பிள்ளைக்கு அதற்குரிய மேன்மை. நான் சொல்றது புரியுதாம்மா? அதான் இப்ப தெய்வம் தெய்வ மக்களை மேன்மைப்படுத்துவார். பிள்ளை உன்னுடையவன், மகள் உன்னுடையவள், வாலிபன் உம்முடையவன், மூப்பர்கள் உன்னுடையவர்கள். ஆனா அவர்கள் சுமக்கிற அபிஷேகம் உன்னுடையதல்ல, என்னுடையது. அவன் வீட்டில் இருக்கிற அபிஷேகம் உன்னுடையதல்ல, என்னுடையது. பரிசுத்த ஆவியானவர் மிக தெளிவாய் சொல்லுகிறார், என் ஆவி, என் கிருபை, என் அபிஷேகம், என் வல்லமை, என் வாக்குத்தத்தம், என் நிறைவு என் பிள்ளைகளை நடத்தும்.